மயிலாடுதுறையில் ஐம்பது ஆண்டுகள் பழமையான கட்டடத்தில் பத்து மணி நேரத்தில் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு சதுர அடி இடத்தில் நீர்க்கசிவு இல்லாமல் கோட்டிங் செய்து பத்து பெண்கள் சாதனை படைத்துள்ளனர். மயிலாடுதுறையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பில்டிங் டாக்டர் என்ற கட்டுமான பழுது நீக்கும் நிறுவனம் உலக சாதனை முயற்சியாக பத்து பெண்களை கொண்டு பத்து மணி நேரத்தில் பத்தாயிரம் சதுர அடி இடத்தை நீர்க்கசிவு இல்லாமல் வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் செய்ய திட்டமிட்டது. இதற்காக கிராமப்புறங்களில் கட்டட வேலை செய்யும் பத்து பெண்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு வாரம் பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த பெண்கள் மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குரு ஞானசம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட ஐம்பது ஆண்டுகள் பழமையான மாடி கட்டிடத்தில் நீர்க்கசிவை சரி செய்யும் பணியை காலை ஆறு மணிக்கு தொடங்கினர். பாசி படர்ந்திருந்த அந்த இடத்தை இயந்திரங்களின் உதவியுடன் நீர் மற்றும் காற்றை வேகமாக செலுத்தி சுத்தம் செய்தனர். தொடர்ந்து குறிப்பிட்ட கால அளவான பத்து மணி நேரத்திற்கு முன்பாக ஒன்பது மணி நேரம் முப்பது நிமிடங்களில் கட்டிடத்தின் முழு அளவான பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு சதுர அடி இடத்திலும் அவர்கள் தங்கள் பணிகளை நிறைவு செய்தனர். இதனை ஏசியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனையாக பதிவு செய்து சாதனை படைத்த பெண் தொழிலாளர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
நம்ம பில்டிங் டாக்டருங்கிற நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சமூகம் சார்ந்த நிறைய முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில வந்து இப்ப நாங்க கையில எடுத்திருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில வந்து உமன் எம்பவர்மெண்ட்ங்கிற விஷயம் தான். இந்த இன்டர்நேஷனல் உமன் எம்பவர்மெண்ட் முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். இதுல ரெண்டு விஷயத்த கையில எடுத்திருக்கோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வெறும் சித்தாள் மாதிரியான ஒரு லேமேன் அளவுல மட்டுமே இருக்கக்கூடிய பெண்களுடைய பங்களிப்பு வந்து கட்டுமான துறையில இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து அடுத்த லெவல் கொண்டு வந்து பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த பணியாளர்களா மாற்றணும், ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டா அதுல மாத்தணும். அப்படிங்கிறதுனால கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாட்டர் ப்ரூஃபிங்கிற விஷயங்கள்ல அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் அண்டு இனோவேஷனான விஷயங்களை, இனோவேட்டிவான விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்வால்வ் பண்ணி எப்படி ஒரு எஃபோர்ட்லெஸ்ஸான ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இந்த கட்டுமான துறையில பெண்கள் வந்து இந்த பணி செய்யறதுல என்ன நிறைய சவால்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப கடுமையான வேலையா இருக்கு, வேலை பளு அதிகமா இருக்கக்கூடிய விஷயமா இருக்குங்கிறதுனாலதான் அதுல வந்து அவங்களுக்கு ஒரு சவாலா இருக்கு. அதனால இந்த வேலையை எப்படி எஃபோர்ட்லெஸ்ஸா பண்றதுங்கிறதுனால அட்வான்ஸ் மிஷினரி எல்லாம் வந்து அவங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து ஒரு பெயிண்ட் ஸ்ப்ரேயர் மிஷினு, அப்புறம் பாசியை ஈஸியா எடுக்கக்கூடிய வாட்டர் ஜெட் பிரஷர் மிஷினு, இந்த மிஷின் எல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நிறைய ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வச்சு பண்றோம். பொதுவா ஆண்களே வந்து இந்த பத்தாயிரம் சதுரடிக்கு மேல இருக்கக்கூடிய ஏரியா வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும் அப்படின்னா பல நாட்கள் எடுத்துப்பாங்க. ஆனா பெண்களை வச்சு ஒரு சில மணி நேரங்கள்ல ஒரு பத்து மணி நேரத்துல பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம். ஆனா அவங்களுக்கு கொடுத்த ட்ரைனிங்ல எங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இவங்க பத்தாயிரம் சதுரடிக்கு மேலேயே, ஏன்னா இப்ப ட்ரைனிங் போயிட்டு இருக்கு, இப்ப வந்து வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா எண்ட் ஆஃப் the ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அல்லது இருபதாயிரம் சதுரடி அவங்க வந்து பண்ணி முடிச்சிருவாங்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து நம்பிக்கை வர அளவுக்கு அவங்க ஒரு கான்பிடன்ட் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து தொடர்ச்சியா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியிலும் சரி, எங்க பில்டிங் டாக்டர் நிறுவனத்திலையும் அந்த பெண் அப்ளிகேட்டர்ஸை வந்து அந்த உமன் அப்ளிகேட்டர்ஸை அதிகப்படுத்தி அவங்கள வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ். இது மட்டும் இல்லாம ஆஹ் கட்டுமான துறை சார்ந்து வெற்றிகரமாக இயங்கக்கூடிய பெண் தொழில் முனைவோர்களை அங்கீகரிக்கும் விதமாக வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் ஒவ்வொரு இன்டர்நேஷனல் உமன் எம்பவர்மெண்ட் டேலையும் வந்து பாத்தீங்கன்னா மாண்புமிகு மகளிர் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து நாங்க விருதுகள் தொடர்ச்சியா வழங்க போறோம். இந்த முறை வந்து ஸ்டார்ட் அப் டிஎனும் பில்டிங் டாக்டரும் இணைந்து இந்த முன்னெடுப்பை வந்து பண்ணியிருக்கோம். அந்த மாண்புமிகு மகளிருங்கிற விருதுகளை வழங்க போறோம். இன்று மாலை வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் எங்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய கட்டுமான துறை சார்ந்த பத்து பெண் தொழில் முனைவோருக்கு இந்த விருதுகளை வழங்க போறோம் சார்.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.